இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஒரு வண்டியை தான் நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். த்ரீ வீலர். அதாவது உலகத்தையே வச்சு பார்க்கும்போது இந்தியாவில் தான் அதிகமான த்ரீ வீலர் வந்து சேல்ஸ் ஆகுதாமா. கிட்டத்தட்ட இந்த ஆட்டோ ஓட்டுற பிஸ்னஸ் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை கம்பேர் பண்ணும்போது இருபத்தி மூணில் அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து வளர்ந்துருக்கு. எல்லாருமே நிறைய பேர் வந்து நான் சொந்தமாகவே வந்து பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை பார்ட் டைமில் வந்து நான் ஆட்டோ ஓட்டணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்களில் கூட த்ரீ வீலர் எடுத்து பயன்படுத்திட்டு வர்றாங்க. இப்போ இன்றைக்கி வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது என்ன வண்டி அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி, இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ வீலர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அத்துல் ஆட்டோ இருக்குது, பியாஜியோ ஆட்டோ இருக்குது, பேக்ஸின்னு சொல்லி ஆட்டோ இருக்குது, மஹிந்திராலையும் வந்து உங்களுக்கு ஆல்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ வந்துட்டு இருக்கு. இது தவிர்த்து இன்னும் நிறையா பிராண்டுகளில் எலக்ட்ரிக் த்ரீ வீலர்ஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன அப்படின்னா, இப்போ வந்து பியாஜியோ ஆட்டோவாக இருக்கட்டும், இல்லை பேக்ஸி ஆட்டோவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஆட்டோக்களுக்கு இன்ஜின் சப்ளை பண்ணுறது Greaves அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி. கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தஞ்சு வருஷமாக, நூற்றி அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணி நூற்றி அறுபத்தஞ்சு வருஷமாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிக்கிட்டு இருக்க இந்த Greaves company இது வரைக்கும் இந்த பியாஜியோ, அதுக்கப்புறம் வந்து பேக்ஸி, இந்த மாதிரி ஆட்டோக்களுக்கு அவங்க தான் வந்து இன்ஜின்ஸ் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஜின் ஆட்டோவோட இன்ஜின் மட்டும் மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி மேனுஃபேக்சரிங் பண்ணி அவங்களுக்கு வந்து சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கிரீவ்ஸோட முடிவு என்ன அப்படின்னா, இது வரைக்கும் இன்ஜினை மட்டும் கொடுத்துட்டு இருந்த நம்ம ஆட்டோவையும் சேர்த்து ஓஇஎம் ப்ராடக்டாக வந்து ஆட்டோவாகவே நம்ம கொடுத்தோம்னா நம்மளால் இன்ஜினுக்கு சர்வீஸும் பண்ண முடியும், ஆட்டோவும் வந்து ஒரு நல்ல ப்ராடக்டை வந்து காஸ்ட் கம்மிக்கு மார்க்கெட்டில் கொண்டு போய் சேர்க்க முடியும் மக்களுக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஆட்டோவையும் இப்போ ரீசெண்டாக வந்து லான்ச் பண்ணாங்க. அதனால் கிரீவ்ஸில் வந்து நிறையா த்ரீ வீலர்ஸ் வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க ஆட்டோவில். பார்க்காதவங்க இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நேரில் பார்த்த மாதிரியான ஒரு அனுபவம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ. இது வந்து கிரீவ்ஸ்ல இருந்து வரக்கூடிய எல்ட்ரா சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாடல் ஆட்டோ தான். இந்த வண்டியோட ரேஞ்ச் என்ன, இந்த வண்டி எவ்வளோ நேரம் சார்ஜ் பண்ணணும், இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது, இதுக்கு நீங்கள் எவ்வளோ டவுன் பேமெண்ட் பண்ணணும், இந்த மாதிரியான எல்லா தகவலுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து நான் முக்கியமாக காட்டணும்னு நினச்ச விஷயம், என்ன இம்ப்ரெஸ் பண்ண விஷயமே இதில் கொடுத்துருக்கூடிய six point two inch instrument cluster தான். அதில் டேர்ன் பை டேர்ன் நேவிகேஷன், அதுக்கப்புறம் வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, இந்த மாதிரியான ஆப்ஷன்கள்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. அது போக நல்ல ஸ்பேஷியஸான ஒரு கேபினும் வந்து இதில் இருக்குது. இதெல்லாம் என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத உங்களுக்கு வீடியோ போக போக நான் சொல்கிறேன். இப்போ அப்படியே வந்தீங்கன்னா இங்கே முன்னாடி வந்து பார்த்துடலாம். இந்த முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கேட்குதா, இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மெட்டல் பாடி. வண்டி வந்து ஃபுல்லாக மெட்டல் பாடியில் வந்து பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஜின் எவ்வளோ குவாலிட்டியாக எல்லா பிராண்டுகளும் கிரீவ்ஸோட இன்ஜின் யூஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி பாடியும் வந்து பக்கா குவாலிட்டியாக வந்து பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனாலே வந்து இதில் மெட்டல் பாடி தான், ஃபுல்லாகவே வந்து மெட்டல் பாடி. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹாலோஜன் ஹெட்லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே வந்து ஹாலோஜன்ஸ் தான். அதே மாதிரி முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொடுத்துருக்கூடிய டயர் கம்ப்ளீட்டாக இது காயில்டு சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் உங்களுக்கு காட்டணும். காயில்டு சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்விங்காமோட காயில்டு சஸ்பென்ஷன் இருக்குது. டேம்பரும் வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி வண்டி வந்து இந்த டேம்பர் கொடுத்துருக்காங்க, காயில் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து நான் சொல்கிறத விட இதை வந்து ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கும்போது நம்மளால் கம்ப்ளீட்டாக ஃபீல் பண்ண முடியுது. எந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்மூத்னஸ் வந்து இந்த வண்டியில் இருக்குது அப்படின்றது நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியும். வண்டியை கொஞ்சம் தூரம் நான் ட்ரைவ் பண்ணி பார்த்ததுலேயே வந்து இதோட ஸ்மூத்னஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ இதோட வண்டியோட ட்ரூ ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வண்டியில் ஆள் ஏற்றிட்டு வண்டியை ஓட்டும் போது கிடைக்கக்கூடிய ரேஞ்ச், ஒரு தடவை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றம்பது கிலோமீட்டர் வந்து ட்ரூ ரேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த வண்டியில். இதுவே வந்து ஒரு லோக்கலில் சிட்டிக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ரெகுலராக வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணுறீங்க, டெய்லியுமே வந்து நான் ஒரு நூறு கிலோமீட்டர் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஒரு ஸ்கூல் ட்ரிப்பு பிக்கப்பு ட்ராப்பு இந்த மாதிரி தான் நான் பண்ணுறேன், இல்லை நான் வேறு ஒர்க்கு பண்ணுறேன், எனக்கு வந்து பார்ட் டைமில் ஒரு சின்ன ஒரு ரொட்டேஷன் மட்டும் டெய்லியுமே நான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன், அதுக்கு வந்து நான் ஒரு ஆட்டோ வச்சுருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான அப்ளிகேஷன்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆட்டோ எடுத்திங்கன்னா பயங்கரமாக சேவ் பண்ண முடியும் உங்களால். கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் வந்து இந்த வண்டியை நீங்கள் சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி லோக்கல் யூஸுக்கு பயங்கரமாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு மேட்ரு என்னென்னா இந்த வண்டியில் ரெண்டு மோடு இருக்குது. ஒன்று பவர் மோடு, இன்னொன்று எக்கோ மோடு. இந்த எக்கோ மோடு போட்டு ஓட்டும்போது உங்களால் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் வந்து உங்களால் போக முடியும். அதே மாதிரி இந்த பவர் மோடு போட்டு ஓட்டுனீங்கன்னா நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் ரேஞ்ச், அதாவது நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் வந்து உங்களால் போக முடியும். இதான் இதோட டாப் ஸ்பீடு. முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் உள்ள, அதாவது எக்கனாமிக் மோடில் போட்டு ஓட்டும்போது உங்களால் வந்து இந்த நூற்றம்பது ட்ரூ ரேஞ்ச் அப்படின்றத அச்சீவ் பண்ண முடியும். ட்ரூ ரேஞ்ச் அப்படின்றது எதை மீன் பண்ணுறாங்கன்னா இதோட ஆக்சுவல் ரேஞ்சுன்றது அதோட ஜாஸ்தி தான். எக்ஸாக்டாக உங்களுக்கு சிட்டிக்குள்ளே ஓட்டும்போது ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ட்ரூ ரேஞ்ச் அப்படின்ற ஒரு வேல்யூவை கொடுத்து இது வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கம்பெனி சைட்லேருந்து சொல்கிறாங்க. இப்போ இதில் இது வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிறது எலக்ட்ரிக் ஆட்டோ. இதுலேயே வந்து உங்களுக்கு டீசல் ஆட்டோவும் இருக்குது, சிஎன்ஜி ஆட்டோவும் இருக்குது. அதை வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறேன். இப்போ வாங்க, இப்போ உள்ளே வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இந்த வண்டியோட கீ. ஒரு சிம்பிளாக வந்து ஒரு கீ, சிம்பிளான கீ தான் வந்து இதில் இருக்குது. ரெண்டு கீ வந்து கொடுக்குறாங்க. இந்த இடத்துல தான் வந்து இக்னிஷன் போடுறதுக்கான அந்த கீ போர்ட் வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. ஜஸ்ட்டு வந்து இதை நீங்கள் இப்படி ஒன்ஸ் வந்து போட்டிங்க அப்படின்னா இந்த இதில் வந்து இக்னிஷன் வராது. ஸோ இதில் வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரே நல்ல கலர்ஃபுல்லான டிஜிட்டல் ஸ்க்ரீன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது உங்களால் பார்க்க முடியும். ஸோ இது வரைக்கும் இருந்த ஆட்டோக்களில் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து கொண்டு வரல. பட் இப்போ ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேணும் அப்படின்றதுனால இதை கொண்டு வந்திருக்காங்க. இதில் முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, இதில் நார்மலாக உங்களுக்கு ஸ்பீடு, அதுக்கப்புறம் trip, trip A, trip B, அதுக்கப்புறம் ஓடோமீட்டரோட ரீடிங்கு, அதே மாதிரி எவ்வளோ பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது, என்ன மோடில் இருக்குது அப்படின்றதெல்லாம் இதில் பார்க்க முடியும். அது தவிர்த்து உங்களால் டேர்ன் பை டேர்ன் நேவிகேஷன், அதுக்கப்புறம் வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, ப்ளஸ் இதில் ஐஓடி சப் சப்போர்ட்டும் வந்து இருக்குது. இந்த ஐஓடி சப்போர்ட் அப்படின்றது மொபைல் ஆப் கூட கனெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன்கள். பட் அதை பற்றி நம்ம அதிகமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது இப்போதைக்கு நமக்கு நீடு இல்லை. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ப்ளூடூத் கனெக்டிவிட்டியும் அதே மாதிரி டேர்ன் பை டேர்ன் நேவிகேஷனுமே வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு சிட்டிக்குள்ளே ஒரு பிஸ்னஸ் வந்து நீங்கள் பண்ணுறதுக்காக ட்ராப் அண்ட் பிக்கப் ட்ராப் வந்து பண்ணுறதுக்கு அது வந்து எனஃபான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய இந்த ஹேண்டில் பேர் வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவே வந்து லைட்டாக வந்து ஃபீல் பண்ண முடியும். சில எலக்ட்ரிக் ஆட்டோ வந்து நான் ஓட்டியிருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் பேரை வந்து திருப்புறதுக்கே வந்து நமக்கு ரொம்ப டைட்டாக வந்து திருப்புற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இதில் இல்லவே இல்லை. ரொம்ப லைட்டாக வந்து உங்களால் திருப்புற மாதிரி இந்த ஹேண்டில் பேர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த இடத்துல வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டிடுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹசார்ட் லைட்டுக்கான சுவிட்ச் வந்து இதில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள லைட்டு, அதுக்கப்புறம் இது ஃப்ரண்ட் வைப்பரும் வந்து இதில் இருக்குது அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். ஒரு ஆட்டோக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவையோ அதெல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு டிசி போர்ட், யூஎஸ்பி போர்ட் வந்து இதில் இருக்குது. உங்கள் ஃபோனை சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா இதில் சார்ஜ் வந்து பண்ணிக்க முடியும். இப்போ ஓலா, ஊபர் இந்த மாதிரி எதுலையாச்சும் ஒன்று டைப் பண்ணி ஓட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் ஃபோன் வந்து கண்டிப்பாக சார்ஜ் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த யூஎஸ்பி சார்ஜரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி ஒரு ஹேண்ட் பிரேக் வந்து இதில் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பெடல் பிரேக் வந்து கீழே வந்து இந்த இடத்துல பெடல் பிரேக் இருக்குது அப்படின்றதையும் உங்களால் பார்க்க முடியும். இங்கே வந்து என்னென்ன சுவிட்சுகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். இது வந்து ஃபார்வர்ட் ரிவர்ஸ் போடுறதுக்கான அந்த சுவிட்சு. இது வந்து ஃபார்வேர்டு, இது வந்து ரிவர்ஸ், அந்த மாதிரி சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இது எக்கனாமிக் மோடு, பவர் மோடு, அதுக்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எக்கனாமிக் மோடு வந்து நீங்கள் போட்டு ஓட்டும்போது ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் வந்து வேகத்தில் போகுது. அதுவே பவர் மோடு போட்டு ஓட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்பீடு வந்து போகுது. அதே மாதிரி இதில் ஃபார்வர்ட் ரிவர்ஸுமே வந்து ஈஸியாக தான் இருக்குது. ஜஸ்ட் ஒரு சிங்கிள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு ரிவர்ஸ் எடுக்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷன் வந்து இதில் இருக்குது. ஸோ இப்போ நான் அந்த கீயை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிரைவருக்கு ஹெட்ரூம் அப்படின்றது எவ்வளோ இருக்குது அப்படின்றத என்னோட ஹைட்டை வச்சு உங்களால் இந்த இடத்துல பார்க்க முடியும். அது போக இங்கே வந்து எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றத நான் இப்படி உட்காந்துருக்கிறத வச்சு இந்த ஸ்பேஸையும் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத. இப்போ இதோட பேக் போர்ஷன் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து பில்ட் குவாலிட்டி அப்படின்றது Greaves பாடியில் உண்மையாகவே நல்லா இருக்குது. இதில் வந்து பின்னாடி நம்ம அசால்ட்டாக ஒரு மூணு பேர் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக வந்து இதில் உட்காந்து ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஒரு அகலம் வந்து இதில் இருக்குது அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். இப்போ நான் சென்டரில் உட்காந்துருக்கேன். இந்த சைடு ஒரு ஆள், இந்த சைடு வந்து ஒரு ஆள் வந்து உட்காந்துக்கலாம். பின்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஹெட்ரூம் அப்படின்றதுமே நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹெட்ரூமு. அதே மாதிரி லெக் ரூம் அப்படின்றதுமே நிறையாவே வந்து இருக்குது அப்படின்றத பார்க்க முடியும். இந்த இடத்துல வந்து ஒரு ஏதாச்சும் பேக் வைக்கணும் அப்படின்னாலும் முன்னாடி வந்து வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பின்னாடி வந்து பேட்டரி இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து ரொம்ப ஸ்பேஸ் கீழே இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க முடியாது. பட் வந்து இதில் வந்து லக்கேஜ் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஸ்பேஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களால் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி இது ஹைட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இதில் ஏதாச்சும் பேக் வச்சு கேரி பண்ணும்போதும் அதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்க மாதிரி டக்குன்னு இந்த இடத்துல லக்கேஜ் வச்சுக்கலாம், எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு கம்ஃபர்ட்னஸ் வந்து இந்த டிசைனில் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ இந்த வண்டியோட ஃப்ரண்ட் எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி பேக்கில் உட்காரதுக்கு எப்படி இருக்குது, இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். பேட்டரியை காட்டவே இல்லைல்ல, வாங்க பின்னாடி போய் பார்த்துடலாம். ஸோ இந்த வண்டிக்கு பேட்டரி அப்படின்றது கரெக்டாக இந்த போர்ஷனில் வந்து இருக்குது. இப்போ நார்மலாக வந்து சில ஆட்டோக்களில் இந்த இடத்துல இன்ஜின் இருக்கும். பட் இந்த இடத்துல வந்து இதில் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டரியை பார்க்கும்போது தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இந்த பேட்டரியோட பொசிஷன் எந்த அளவுக்கு வந்து ஹைட்டில் இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் நான் நிற்கிறேன், என்னோட முட்டி வந்து இந்த இடத்துல இருக்குது, அதுக்கு மேலேயே வந்து இந்த பேட்டரி வந்து பிளேஸ் ஆகிருக்கு அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு சில ஆட்டோக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரியை வந்து கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. இன்கேஸ் வந்து ஒரு டயரில் வந்து ஒரு ஹாஃப் டயர் வந்து வாட்டர் இருக்குது, அதில் போகிறாங்க அப்படின்னாலும் அதில் வாட்டர் வந்து ஸ்ப்ளாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பேட்டரி வந்து ஒரு ஹைட்டான ஒரு பொசிஷனில் வந்து பிளேஸ் பண்ணியிருக்கிறது உண்மையாலுமே பாராட்டத்தக்க ஒரு விஷயமா தான் இருக்குது இந்த Greaves சைடில். ஸோ இந்த பேட்ரி இதில் வந்து உங்களுக்கு lithium ferrophosphate safest cell battery வந்து இதில் கொடுத்துருக்காங்க. பத்து புள்ளி எட்டு கிலோவாட் அவர் பேட்டரி இதில் வருது. இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய மோட்டார் பிஎம்டிசி மோட்டார் வந்து உங்களுக்கு அதிகபட்சமாக ஒம்பது புள்ளி ஆறு கிலோவாட் பவரை வந்து உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி நாற்பத்தொம்போது நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து இதில் ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ நார்மலாக ஒரு டீசல் ஆட்டோ ஓட்டுறோம் அப்படிங்கும்போது இல்லை ஒரு சிஎன்ஜி ஆட்டோ ஓட்டுறோம் அப்படிங்கும்போது அது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய பவர் அப்படின்றது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டார்க் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போதுலேருந்து இருபத்தஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்குள்ளே தான் இருக்கும். பட் இந்த ஆட்டோ வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டார்க் அப்படின்றது நாற்பத்தொம்போது நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதனால் இதில் கிடைக்கக்கூடிய பிக்கப்பும் சரி, அதேமாதிரி லோடு ஆட்கள் ஏற்றுனதுக்கப்புறமும் உங்களுக்கு வண்டியில் கிடைக்கக்கூடிய பிக்கப் வந்து ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்கள்லாம் இந்த ஆட்டோவில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் ஒரு ஹில்லை வந்து கிளைம் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ஹில் ஹோல்டு அசிஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷனுமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ நார்மலாக வந்து ஒரு டாக்ஸி ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஃபீச்சருமே இதில் வந்துருச்சு. இப்போ ஹில் ஹோல்டு அசிஸ்ட் அப்படின்றது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் கிரேடபிலிட்டி வந்து வருது. அந்த அளவுக்கு ஏத்தத்தில் வந்து இந்த ஆட்டோ வந்து உங்களால் ஏற்றிட்டு போக முடியும், எந்த வித பிக்கப் ட்ராப் இல்லாமல். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இதில் கொடுத்துருக்கூடிய பேட்டரியாக இருக்கட்டும், இதில் கொடுத்துருக்கூடிய மோட்டராக இருக்கட்டும், மற்ற எலக்ட்ரிக்கல் காம்போனன்ட்ஸுக்கு ஐபி சிக்ஸ்டி செவன் ரேட்டிங் வந்து இருக்குது. வாட்டர் ரெசிஸ்டன்ட் ப்ரூஃப் வந்து இதில் இருக்குது.
இன்னொரு மேட்ரு என்னென்னா, இந்த வண்டியோட ரேஞ்ச் அப்படின்றது. இந்த வண்டியோட ரேஞ்ச் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கிட்டத்தட்ட பெங்களூர்லேருந்து மைசூருக்கு வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டரை இந்த வண்டி வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்கு. இந்தியா புக்ஸ் ஆஃப் ரெக்கார்டில் வந்து இந்த ரெக்கார்டு வந்து இருக்குது. கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து பின்னாடி பேசஞ்சரோட சிங்கிள் சார்ஜில் இந்த வண்டியை வந்து டிரைவ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அது வந்து ஒரு புது பெஞ்ச் மார்க் வந்து செட் பண்ணியிருக்குது. நான் அதோட லிங்க்கை கூட நான் கீழே வந்து ஷேர் பண்ணுறேன். ஈவன் நீங்கள் அதை செக் பண்ணி பார்க்கலாம். ஈவன் அந்த ஒரு ஹைவேஸில் ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து ரேஞ்ச் கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த வண்டியை நார்மலாக ஒரு சிட்டிக்குள்ளே ஓட்டும்போது ஆப்வியஸாக வந்து ஒரு ஒன் செவன்ட்டி கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கம்பெனி சைட்லேருந்து ட்ரூ ரேஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர், அதாவது உங்களுக்கு வந்து எக்ஸாக்டாக பர்ஃபெக்டாக கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறதே ஒரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் வந்து சொல்கிறாங்க. பட் நீங்கள் ஓட்டுறதை பொறுத்து இன்னும் வந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்து எக்ஸஸாகவே வந்து இந்த வண்டியை வந்து ட்ரைவ் பண்ணிக்க முடியும் அப்படின்றதும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த வண்டியோட சர்வீஸ் சர்வீஸ் தான் அடுத்தது வந்து உங்கள் மைண்டுக்கு வரும். இப்போ Greaves அப்படிங்கும்போது Greaves வந்து நிறையா வண்டிகளுக்கு இன்ஜின் சப்ளை பண்ணுறாங்க. ப்ளஸ் அப்போ எல்லாத்துக்கும் வந்து சர்வீஸ் வந்து இருக்கணும்ல, சர்வீஸ் ஸ்டேஷன். அப்போ அந்த வண்டிகளுக்கெல்லாம் சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்கும்போது இவங்களோட ஓன் கம்பெனி, இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங், ஓஇஎம் ப்ராடக்ட்டு, எல்லா சர்வீஸ் சென்டருமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து உங்களுக்கு இருக்கும். மெயின் சிட்டிஸில் எல்லாம் கவலையே பட வேண்டியது கிடையாது. அந்தளவுக்கு வந்து சர்வீஸ் ஸ்டேஷன் வந்து உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. ப்ளஸ் இவங்கள்ட்ட வந்து ரோட் சைடு அசிஸ்டன்ஸ் வந்து இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன். உங்களுக்கு வந்து இன்கேஸ் வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து சப்போர்ட் வேணும் அப்படின்னாலும் பண்ணுறதுக்கு இவங்க ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ இன்னொரு மேட்டர் என்ன அப்படின்னா, சர்வீஸ் அப்படின்னு சொல்லி பேசும்போது தான் இந்த டிஸ்பிளேல வந்து அந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இப்போ வண்டியை வந்து ஆன் பண்ணும்போதே இந்த இடத்துல வந்து வார்னிங் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் வந்து காட்டும். இன்கேஸ் வந்து உங்களுக்கு சர்வீஸ் வந்து வந்துருச்சு அப்படின்னா சர்வீஸ் இண்டிகேஷனுமே இந்த டிஸ்பிளேல வந்து உங்களால் பார்த்துக்க முடியும். ஸோ வண்டியில் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் அப்படின்னாலும் எந்த இடத்துல ப்ராப்ளம் முதற்கொண்டு உங்களால் இதில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்போ தான் சொல்லாமல் விட்ட சில விஷயங்களில் இதுவும் ஒன்று. இந்த இடத்துல வந்து லாக்கோட வந்து உங்களுக்கு க்ளோ பாக்ஸ் வந்து வருது. இதில் வந்து உங்களோட டூல்ஸோ இல்லை டாக்குமெண்ட்ஸோ ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னா உங்களால் இதில் வந்து வச்சுக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த இடத்துல வந்து ஒரு வாட்டர் can வைக்கிறதுக்கான வாட்டர் can holder வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா டிரைவருக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு மூன் லைட் லேம்ப் வந்து கொடுத்துருக்காங்க எல்இடியில். இது வந்து உங்களுக்கு நைட் டைமில் வந்து ஏதாச்சும் ஒன்று பார்க்கணும், டாக்குமெண்ட் பார்க்கணும் அப்படின்னா இந்த இருட்டாக இருக்க டைமில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்ததாக இந்த இடத்துல வந்து செகண்டரி பேட்டரி வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். அது போக இந்த இடத்துல வந்து ஸ்டெப்னி வீல் இருக்கிறத பார்க்க முடியும். அது போக பிரேக் ஆயில் வந்து இந்த இடத்துல இருக்குது. எல்லாமே உங்களால் ஈஸியாக வந்து வெளியவே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப கன்வீனியண்ட்டாக வந்து இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்து வந்து முக்கியமான ஸ்பேஸ் வந்து இதுதான். ஸோ இந்த இடத்துல தான் வந்து நீங்கள் வந்து சார்ஜ் வந்து போட போகிறீங்க. உங்கள் வீட்டில் நார்மலாக வந்து ஒரு சிக்ஸ்டீன் ஆம்ஸ் இல்லை ஒரு ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் வந்து வாஷிங் மிஷின் இந்த மாதிரி வந்து போடக்கூடிய சாக்கெட்ஸில் வந்து உங்களால் இதில் வந்து சார்ஜ் இதை சார்ஜ் பண்ணிக்க முடியும். ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு யூனிட் தான் வந்து கரண்ட் கன்சப்ஷன் அப்படின்றத எடுத்துக்குது. இப்போ நார்மலாக உங்கள் வீட்டில் பத்துலேருந்து பன்னெண்டு பர்ஸ் பன்னெண்டு யூனிட் வந்து கரண்ட் கன்சப்ஷன் ஆகுது அப்படின்னா அதுக்கு எவ்வளோ வந்து காஸ்ட் வரும் அப்படின்றத நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போட்டதுக்கப்புறம் ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நூற்றி அறுபது கிலோமீட்டர் வந்து ஓடுது அப்படின்னா உங்களுக்கு ஏர்னிங்ஸ் அப்படின்றது எவ்வளோ இருக்கும் அப்படின்றத நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சர்வீஸ்லேயும் வந்து உங்களுக்கு டீசல் ஆட்டோவை கம்பேர் பண்ணும்போது இந்த electric auto fifty percentage cost வந்து ரெடியூஸ் ஆகுது சர்வீஸில். அந்த காஸ்ட்டும் உங்களுக்கு மிச்சம் தான். இந்த மாதிரி எல்லா விதத்துலேயுமே வந்து காஸ்ட் சேவிங்ஸ் அப்படின்றது இந்த ஆட்டோவில் இருக்குது. ஸோ வண்டியில் வந்து மோட்டார் பிளேஸ்மெண்ட் எங்கே இருக்குன்னு சொல்லி இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும். ப்ளஸ் வந்து பின்னாடி கொடுத்துருக்கூடிய சஸ்பென்ஷன் வந்து ரப்பர் ஸ்ப்ரிங்கு அண்ட் டேம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனாலேயே வந்து நமக்கு இந்த டிரைவிங் கம்ஃபர்ட் அப்படின்றது இந்த வண்டியில் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ வந்து இந்த வண்டி ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு ரவுண்டு வந்து எடுத்துகிட்டு போவோம். சிட்டிக்குள்ளே டிரைவ் பண்ணி பார்ப்போம், சிட்டிக்குள்ளே எப்படி இருக்குது, அதே மாதிரி டிரைவிங் கம்ஃபர்ட் எப்படி இருக்குது, ஓட்டுறதுக்கு வந்து டிரைவபிலிட்டி எப்படி இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க போகலாம். ஸோ இப்போ வந்து நம்ம பக்கத்தில் அண்ணா இருக்காங்க அண்டு இன்னொரு பையன் இருக்கான், நீ இருக்க. ஸோ இப்போ வந்து நம்ம மூணு பேர் வந்து இந்த ஆட்டோவில் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போ வந்து எப்படி இருக்குது வண்டி அப்படின்றத தான் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து சிம்பிளாக வந்து ரிவர்ஸ் ஃபார்வேர்டு வந்து நம்மளால் போட முடியுது. ஒரு சிங்கிள் கிளிக்கில் வந்து நம்மளால் வண்டியை வந்து மூவ் பண்ணிக்க முடியுது. அதே மாதிரி இப்போ நான் ஓட்டுறது எக்கனாமிக் மோடில் வந்து வச்சு ஓட்டணும் அப்படின்னா இதோட பிக்கப் அப்படின்றது உண்மையாகவே நல்லா இருக்குது. ஸோ எக்கனாமிக்லேயே இவ்வளோ நல்லா இருக்கும்போது பவர் மோடு போட்டு ஓட்டணும் அப்படின்னா எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பவர் மோடில் வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ பவர் மோடுமே வந்து நல்ல ஒரு இனிஷியல் பிக்கப் வந்து கிடைக்குது. கிட்டத்தட்ட நாற்பத்தொம்போது நியூட்டன் மீட்டர் டார்க் அப்படிங்கும்போது அதுக்கான பிக்கப் வந்து உண்மையாகவே வண்டியில் நல்லாவே இருக்குது. நார்மலாக ஒரு எக்கனாமிக் மோடு போட்டு ஓட்டுறதை விட ஒரு பவர் மோடு போட்டு ஓட்டும்போது வண்டி வந்து சடனாகவே வந்து அந்த டாப் ஸ்பீடு அப்படின்றது அச்சீவ் பண்ணுறதுக்கு வந்து வேகமாக போகுது, பிக்கப் வந்து இழுக்குது அப்படின்றத நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. ஆனால் ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணும்போது நம்ம எந்த அளவுக்கு வந்து காமாக வந்து டிரைவ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளால் ரேஞ்ச் எடுக்க முடியும், அந்த அளவுக்கு நம்ம இந்த வண்டியிலேருந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சுட்டு வண்டியை டிரைவ் பண்ணுவீங்க. இப்போ நான் நார்மலாக வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போதே எக்கனாமிக் மோடு வந்து ஸ்விட்ச் பண்ணிட்டேன். எந்த ஒரு ஹசிலுமே இல்லாமல் ஈஸியாக வந்து மோடுகளையும் நம்மளால் மாற்றிக்க முடியுது.
நார்மலாக டூ வீலர் ஓட்டினவங்க வந்து டூ வீலர் மட்டும் ஓட்டிட்டு நான் இந்த வண்டி எடுத்து ஓட்டுறதுனால டக்குன்னு எங்கே பிரேக்கை காணோம் அப்படின்னு சொல்லி இப்படி தேடுற மாதிரி வந்து இருக்குது. பட் வந்து பிரேக் அப்படின்றது நார்மலாக பிரேக் பெடல் கீழே இருக்குது. ஸோ அதே மாதிரி பிரேக்கிங்கும் வந்து நல்ல ஒரு ஸ்மூத்தாக லைட்டாக வந்து கால் வச்சாலே வந்து பிரேக்கிங் அப்ளை ஆகிறது வந்து நமக்கு ஃபீல் பண்ண முடியுது. இந்த மாதிரியாக நல் நல்லா கண்ட்ரோல்ஸ் வந்து இந்த வண்டியில் நல்லாவே இருக்குது. இப்போ நம்ம வண்டியை வந்து எக்கனாமிக் மோடில் வந்து போட்டிருக்கோம். எக்கனாமிக் மோடில் போட்டிருக்கும் போது இதோட டாப் ஸ்பீட் அப்படின்றது எவ்வளோ போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எக்ஸாக்டாக ஒரு தேர்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் மோட்டார் வந்து கட் ஆஃப் ஆகிற ஃபீல் வந்து நமக்கு ட்ரைவ் பண்ணும்போதே தெரியுது. எக்ஸாக்டாக முப்பத்தாறு கிலோமீட்டர் ரே கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற ஸ்பீடை வந்து வண்டி மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருது இந்த எக்கனாமிக் மோடில். இப்போ அடுத்ததாக வண்டியை வந்து நான் பவர் மோடுக்கு வந்து ஸ்விட்ச் பண்ணுறேன். ஸோ பவர் மோடுக்கு ஸ்விட்ச் பண்ணும்போது தேர்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர் பர் ஹவரை வந்து கிராஸ் பண்ணுது. ஸோ பிக்கப் வந்து பயங்கரமாக இருக்குது. எக்ஸாக்டாக ஃபிஃப்டி கிலோமீட்டர் பர் ஹவர் வந்தோடனே வண்டி வந்து இன்ஜின் கட் ஆஃப் ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற ஸ்பீடு வந்து மெயின்டைன் ஆகுது. ஸோ எக்கனாமிக்கில் வந்து முப்பத்தாறு கிலோமீட்டர் பர் ஹவர், அதே மாதிரி பவர் மோடில் வந்து ஐம்பது கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற ஸ்பீடு வந்து போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சில ஆட்டோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா நிறையா பிராண்டுகளில் வந்து த்ரீ வீலர்ஸ் வந்து நான் ஓட்டியிருக்கேன், எலக்ட்ரிக் த்ரீ வீலர்ஸ். ஆனால் அதோட ஹேண்டில் பார் பார்த்தீங்க அப்படின்னா டைட்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். அதோட ஹேண்டில் பார்ஸ் எல்லாமே வந்து டைட்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். பட் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பார் அப்படின்றது ரொம்பவே ஸ்மூத்தாக நம்மளால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அது உண்மையாலுமே இந்த வண்டியில் fun to fun to drive தான். கைஸ், இன்னொரு விஷயத்தை என்னால் நோட் பண்ண முடியுது ஆக்சுவலாக. இப்போ வண்டி வந்து முப்பத்தாறு கிலோமீட்டர் பர் ஹவர் தான் ஸ்பீடு, ஐம்பது கிலோமீட்டர் பர் ஹவர் தான் ஸ்பீடு அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு வேணா இருக்கலாம். ஆனால் நார்மலாக வந்து ஒரு சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது இந்த இந்த ஸ்பீடு அப்படின்றதே மோர் தென் எனஃப் தான். ஸோ இந்த அளவுக்கு ஸ்பீடாக கூட உண்மையிலுமே டிரைவ் பண்ணுறவங்க வந்து ஓட்ட மாட்டாங்க. ஆட்டோ வந்து ஓட்டும் போது இந்த அளவுக்கு ஸ்பீடாக போகணும் அப்படின்ற நெசசரி கூட இல்லை. முப்பத்தாறு கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்றதே வந்து ஒரு எனஃப் ஸ்பீடு, போதுமான ஸ்பீடு. அந்த ஸ்பீடில் டிரைவ் பண்ணும்போது நல்லா எக்கனாமிக்கலாக மணியும் ஏர்ன் பண்ணிக்க முடியும், சேவ் பண்ண முடியும். ஸோ இந்த வண்டியில் முன்னாடி வீலுக்கு வந்து காயில்டு சஸ்பென்ஷனும் டேம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து ரப்பர் ஸ்ப்ரிங்கும் டேம்பரும் வந்து கொடுத்துருக்கிறதுனாலேயே இந்த வண்டி வந்து ஏதாச்சும் ஒரு மேடும் பள்ளத்தில் ஓட்டும் போதும் ஓரளவுக்கு நல்லாவே வந்து கம்ஃபர்ட்டாக இருக்குது. அந்த ஸ்மூத்னஸை வந்து ஃபீல் பண்ண முடியுது இந்த சஸ்பென்ஷன்னால. இது வந்து ஒரு உண்மையாலுமே ஒரு ஓட்டுற டிரைவருக்கும் சரி டயர்ட்னஸ் வந்து வராத மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கும்.
இப்போ வந்து Greaves three wheeler ஷோரூம்லேருந்து மேனேஜர் சார் நம்ம கூட இருக்காங்க, Rajesh sir. Hi sir.
Hi.
இப்போ நான் ஒரு ஆட்டோ வாங்குறேன் அப்படின்னு வாங்கணும்னு நினைக்கிறேன்னா அது என் பிஸ்னஸ்க்காக, பட் வந்து என்னால் இனிஷியல் வந்து போட முடியல, ரொம்ப கம்மியாக தான் போட முடியுது அப்படின்னா நான் லோனுக்கு போகணும்னு நினைக்கிறேன்னா ஸோ எனக்கு என்னென்ன ஃபினான்சிங் பார்ட்னர்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்குது டைப் பண்ணுறதுக்காக, அதே மாதிரி எவ்வளோ டவுன் பேமெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும் sir?
உங்களுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் சைட்லேருந்து நம்ம ஹெல்ப் பண்ணுற பேங்க்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஎஃப்சி இருக்காங்க, ஸ்ரீராம் இருக்காங்க, மஹேந்திரா இருக்காங்க.
Okay
so இன்னும் ஒரு சில பேங்க்ஸ் நம்ம நேஷ்னலைஸ்டு பேங்க்ஸும் நம்ம டைப்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
okay
so கூடிய சீக்கிரம் அதுவும் உங்களுக்கு எல்லாருக்கும் பாசிபிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிபில்.
okay
CIBIL ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வந்து சிபிலை பொறுத்து தான் நம்ம இப்போ ஒரு லோனுக்கு வந்து சிபில் கொடுக்குறோன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து லோன் ஆகுன்றதை நம்ம வித்தின் ஒன் டேக்குள்ளே சொல்லிடுவோம்.
okay
so customer document அனுப்பிச்சோடனே சொல்லிவிடுவோம். மீதி அமௌண்ட் வந்து அவங்க இனிஷியல் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
okay so in case
so suppose இப்போ ஒரு வண்டி வந்து நமக்கு ஃபோர் லேக்ஸ் வருது அப்படின்னா ஆன் ரோட்லேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா த்ரீ லேக்ஸ் சிக்ஸ்டி தௌசண்ட் அவங்க லோன்லேயே போய்க்க போகிறாங்க. மீதி இருக்க ஃபார்ட்டி தௌசண்ட் அவங்க இனிஷியல் பேமெண்ட் கட்ட போகிறாங்க, அவ்வளோ.
okay okay ம் ஃபைன் ப்ரோ. ஸோ இப்போ நான் இன்கேஸ் நான் அப்படியே லோன் போயே எடுக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் எனக்கு டெலிவரிக்கு வந்து எவ்வளோ டைம் எடுக்கும்?
இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து நீங்கள் வண்டி வருவீங்க, புக் பண்ணுவீங்க. ஸோ இனிஷியல் பேமெண்ட் லோன் வந்து அங்கேருந்து இங்கே கிரெடிட் ஆக ஃபோர் ஒர்க்கிங் டேஸ் ஆகும்.
Okay okay
ஓகேங்களா? அதர் தன் that ப்ராசஸ்லாம் முடியறதுக்கு ரெண்டு, அதாவது பேங்கிங் செக்டர்லேருந்து நமக்கும் ஷோரூமுக்கும் நடக்கிற ப்ராசஸ் நீங்கள் செவன் ஒர்க்கிங் டேஸ் வச்சுக்கலாம். ஓகேங்களா?
okay okay
நமக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு four working days.
okay okay
யூஸ்வலாக ஒருத்தவங்க லோன் போய் போகிறாங்கன்னா வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே அவங்களுக்கு வண்டி டெலிவரி ஆகிடுது.
okay
Cash on delivery, full cash கொடுத்து எடுக்கிறாங்க அப்படின்னா ஒன் வீக் செவன் ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே நம்ம டெலிவரி பண்ணிக்கலாம்.
okay bro, super. So guys, இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நிறைய விஷயம் வந்து நான் சொல்லியிருப்பேன். பட் இருந்தாலும் நிறைய விஷயம் நான் மறந்துருக்கலாம், இல்லைனா வந்து ஏதாச்சும் ஒன்று விட்டுருக்கலாம். உங்கள் மைண்டில் ஏதாச்சும் ஒரு கேள்வி இருந்து அதுக்கு பதில் கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக நான் இவரோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் மனசில் இருக்க கேள்வியை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இவங்க கிளாரிஃபை பண்ணிடுவாங்க. ஓகே ஓகே.
கண்டிப்பாக பிரதர்.
ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் என்ன அப்படின்றதான் உங்கள் மனசில் வரக்கூடிய அடுத்த கேள்வியாக இருக்கும். இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக நாலு லட்ச ரூபா வந்து வருது கோயம்புத்தூரோட ஆன்ரோட் ப்ரைஸு. அது மட்டும் இல்லாமல் நிறையா ஸ்கீம்ஸ், ஆஃபர்ஸ் இந்த மாதிரியெல்லாம் வந்து சம் சம் டைம்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு இதை பற்றி ஏதாச்சும் தகவல் வேணும், இந்த வண்டியோட எக்ஸாக்ட் ஆன்ரோடோட இல்லை ஆஃபர்ஸ் ஏதாச்சும் கரண்ட்டாக இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து அவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் தரேன். இந்த ஷோரூம் வந்து நம்ம Coimbatore Omni bus stand இருக்குல்ல, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இந்த த்ரீ வீலரோட ஷோரூம் இருக்குது, Greaves three wheeler showroom. So இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நல்ல வண்டியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.